நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து உங்கள் வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். நான் வந்து முன்னால் ஆச்சிமார் பெருமையை பற்றி நிறைய பேசியிருக்கேன். இப்போ வந்து செட்டியார் பெருமையை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். நான் இந்த பதிவு வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ வந்து நம்ம நேயர்களோட நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சி தான் இப்போ பேச போகிறேன். ஓகே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாமா? செட்டியார் பெருமை செப்பிடுதல் எளிதல்ல, செட்டியார் பெருமை செப்பிடுதல் எளிதல்ல. தோளின் மேல் துண்டை தோரணையாய் போட்டு வந்தால் அந்த கல்லும் திடுக்கிடும், கணக்கன் பயப்படுவான். இடுப்பிலே துண்டை எடுப்பாய் கட்டி வந்தால் அந்த மண்ணும் திடுக்கிடும், மறவன் பயப்படுவான். நீர் இருந்தால் அழகு, எழுந்தால் இன்னும் அழகு, நடந்தாலோ பேரழகு. நீர் இருந்தால் அழகு, எழுந்தால் இன்னும் அழகு, நடந்தாலோ பேரழகு. அன்று கடல் கடந்து வாணிபம் செய்ய கப்பலேறிச் சென்றீர். கொண்டு வந்த காசில் பர்மா தேக்கு கொண்டு பல விதமாய் அரண்மனை பாங்காய் கட்டினீர். மயனும் மயங்க மாளிகை அமைத்தீர், மயனும் மயங்க மாளிகை அமைத்தீர். கோவில் திருப்பணியா கூப்பிடு செட்டியாரை, கோவில் திருப்பணியா கூப்பிடு செட்டியாரை என்று எல்லோரும் செல்ல திருப்பணிதான் செய்திட்டீர். இத்தனை வேலையிலும் ஆச்சிமாரை அனுசரித்து, இத்தனை வேலையிலும் ஆச்சிமாரை அனுசரித்து அகம் குளிர நகையிட்டு அருமையாய் வைத்திருப்பீர். இளைய தலைமுறைக்கு ஆடம்பரம் தவிர்த்து ஆரோக்கியம் காத்து இல்லற வாழ்வை இனிதே நடத்த எளிமையாய்ச் சொன்னீர். நாணயத்துக்கு செட்டியார் என்ற நல்ல பேரோடு வாழும் உங்களால் நாங்கள் உய்வுற்றோம். இது வெறும் புகழ்ச்சி அல்ல, இது வெறும் புகழ்ச்சி அல்ல, உண்மை, உண்மை, உண்மை. நன்றி, வணக்கம்.